நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
அம்மா தாயே மகாலட்சுமி, இந்த பாவியை மன்னிச்சிடு. கொடுமையை என்னால தாங்க முடியல. மல்லடி நான் ஏன் இருக்கணும்? அம்மா. அட, நீங்க என்னம்மா செய்யற? கிணத்து சோத்து மேல உட்கார்ந்துருக்கியே, விழுந்துட்டேனா?
அத நீ சொல்றியா? கிணத்துக்குள்ள விழதானே நீயும் வந்த.
என்னை பத்தி கேட்காத. இந்த ராத்திரியில நீங்க என்ன செய்யற?
நீயும் இந்த ராத்திரியில இங்க தனியா என்ன செய்ய வந்த?
பெரியவங்க மாதிரி பேசாத, போ வீட்டுக்கு.
நான் சின்ன பொண்ணுங்கிறதுனால செய்யக்கூடாது, நீ பெரியவளா இருந்தும் நீ மட்டும் செய்யலாமா?
போதும், சும்மா பேசாத. நீ இறங்கு.
முதல்ல நீ கீழே இறங்கு. இறங்கு. இப்ப நானும் கீழே இறங்குறேன். ஏன் இங்க வந்த? செத்து போலான்னு வந்தியா? தானா செத்து போறது பாவம் தெரியாதா உனக்கு? தெரிஞ்சும் பாவம் பண்ண வந்திருக்கியா?
நான் என்ன செய்ய? எனக்குன்னு இன்னும் ஒரு குழந்தை பிறக்கலையே. மாமியார் சொல்ற பேச்ச தாங்கிக்க முடியல. செத்து போயிடலான்னு வந்தேன்.
நீ மலடி ஒண்ணும் இல்ல.
என்ன
உனக்கு குழந்தை கண்டிப்பா பிறக்கும்.
எனக்கா?
அனுராதா, அனுராதா, அனுராதா!
உனக்கு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இது எல்லாமே தெரியும்.
ஏம்மா ஏம்மா, நீ யாரு?
உனக்கு தெரியும் என்ன, ஆனா இப்ப புரிஞ்சுக்க முடியாது.
நீ யார் பெத்த பொண்ணோ? பாவி என்ன காப்பாத்தின தெய்வம் நீதான். குழந்தைன்னா தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்த பாவிக்கு தெய்வமா நீ? ஜெகன்மாதா லக்ஷ்மி நீ. பால ரூபத்துல வந்திருக்கிற லக்ஷ்மி நீ. உன்னை கும்பிடுறேம்மா.
சரி, நீ உன் வீட்டுக்கு போ.
அப்ப நீ?
நானும் போயிடுவேன்.
போவோம், உன்னை வீட்டுல விட்டுட்டு போறேன். பாவம், இருட்டுல தனியா போறதுக்கு பயப்படுவ.
நான் பயப்படுவேனா? இருட்டு தான் என்ன கண்டா பயப்படும். வெளிச்சம் என்ன பார்க்க ஓடி வரும். உலகத்துக்கே நான் தெய்வம். என்ன உனக்கு புரிஞ்சுக்க முடியலையா? நான் இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் தெய்வம்.
அனுராதா! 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 அனுராதா!
அனு, கிணத்து பக்கம் எதுக்கு வந்த? மனசு வெறுத்துட்டுதா உனக்கும்?
அப்போ ஒரு குழந்தை வந்து.
குழந்தை எங்க போச்சு? இப்போ சொப்பனத்துல குழந்தைய பாத்தியா நீ?
சொப்பனத்துல இல்ல, அவ என்கிட்ட பேசினாளே.
உங்கிட்டியா? பின்ன எங்க?
அவ எதிர்பாராம கண்ணுல பட்டா, திடீர்னு எங்கேயோ போயிட்டா.
திடீர்னு முன்னால வர்றது இல்லைங்கிறது அது சொப்பனத்துல இல்ல அனுராதா. உன் மனசுல ஏதோ பிரம இருக்கு. திடீர்னு வர்றதுன்னா அது தேவியே தான்.
தேவி? ஆ, அது தேவியேதான்.
தேவி
அந்த பொண்ணு ஆசீர்வாதம் பண்ணினா. அவ சொன்னா நான் மலடி இல்லையா, கண்டிப்பா எனக்கு குழந்தை பிறக்குமா. அந்த பொண்ணு சொன்னா இந்த பூமிக்கெல்லாம் அவ தெய்வமா
சொன்னாளா? அனுராதா, மாதா மகாலட்சுமி கன்னிகா ரூபத்துல தரிசனம் தந்திருக்கா. அவ மாதா மகாலட்சுமியே தான்.
அவ மாதாவேதான். நாம அவளை மத்தவங்களாவது மலடியா இல்லாத இருக்கணும்னு வேண்டினோம். அந்த தாய் நம்ம பிரார்த்தனைக்காக பிரசன்னமாயி உனக்கு குழந்தை பிறக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணினா.
மாதா மகாலட்சுமியோட கருணை மட்டும் நமக்கு இருந்தா நடக்க முடியாதது கூட கண்டிப்பா நடக்கும்.
மாதா,
மாதா, அன்புக்கு தெய்வம் அடக்கங்கிறது நிஜம்தான். மலடி வயிற்றுலயும் ஒரு புள்ளைய கொடுப்பா.
மாதா, படுற துன்பத்துக்கு பரிகாரம் நீ தருவேங்கிற நம்பிக்கை இப்ப வந்துடுத்துமா, வந்துடுத்து.